கடலைப்பருப்பு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு துருவின தேங்காய் 1, 100 கிராம் கடலைப்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தாச்சு. நறுக்கிய சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, 2 பச்சை மிளகாய் கீறினது, 2 கொத்து கருவேப்பிலை, 10 பல் பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். வாணலில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பூண்டு போட்டுக்கலாம், 10 பல் பூண்டு. கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா பொன்னிறமாக நல்லா கிளறணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். பொன்னிறமாயிடுச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும் வதங்குற வரைக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. நல்லா வெந்து வரட்டும். நல்லா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும் இந்த வெங்காயம் நல்லா. சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன். நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. துருவின தேங்காய் எடுத்து கொட்டிக்கோங்க. கொட்டி விட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. நல்லா வேகட்டும்.
நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கடலைப்பருப்பு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.